ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஆணி திருமஞ்சனம், அதோட சில குறிப்புகள். இது பொதுவாகவே இந்த ஆணி திருமஞ்சனம் வந்து இது நிறைய வீடியோவும் இருக்கும் நம்மளுதே. ப்ளஸ்ஸு நம்ம பொதுவாக ஒரு குருவர்களால் ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னியாச்சுன்னா அந்த கால அம்சங்கள் என்ன அன்னைக்கு, அதாவது இந்த விஸ்வாவசு ஆண்டோட ஆனி மாதம் வரக்கூடிய இந்த ஆணி திருமஞ்சனம் அந்த கால அம்சங்கள் எப்படி இருக்குது, அதை நாம் எப்படி பயன்படுத்திண்டா என்ன விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பொதுவாகவே நம்ம பார்க்கறது. அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஆங்கிலத்தில் நீங்கள் ஜூன் ஜூலை இல்லையா, ஜூலை முதல் தேதி அப்படின்ட்டு எடுத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை முதல் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஆணி திருமஞ்சனம் பஞ்சாங்கப்படி இருக்குது. ஸோ இந்த நாளில் வந்து என்ன ஃபஸ்ட்டு மெயின் அப்படி பார்த்துட்டிங்கன்னா நடராஜ அபிஷேகம் தினம், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அதுதான் வந்து தர்ப்பணம். நம்ம முன்னோர்களை நினைக்காம செய்யக்கூடிய எந்த காரியமும் முழுமை பெறுவது கொஞ்சம் கடினம். முன்னோர்கள் அண்டு குல தெய்வம். அதில் முன்னோர்களுக்குரிய ஒரு நாளில் இந்த ஆணி திருமஞ்சனம் வருவது மிகவும் சிறப்பு. ஏன்னா இந்த நாளில் நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணம், படையல் அண்டு தரிசனம் அண்டு அந்த கைங்கரியம் எல்லாமே நம்ம முன்னோர்களுக்கு விடிவு நிச்சயமாக கிடச்சிரும். யோசிக்கலாம் வரும் உடனே, எனக்கு விடிவு கிடைக்கிறதுக்கு விடிவு காலத்துக்கு ஒரு வழி சொல்லுவ பார்த்தா முன்னோர்களுக்கு விடிவு கிடைக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த முன்னோர்கள் நல்ல ஸ்டேபிளாக ஸ்திரத்தன்மையாக ஒரு நல்ல உத்தமமான உயர்ந்த நிலையில் மேலே இருந்தாங்கனாலே ஒரு சிறு பிரச்சனை கூட இல்லாமல் இருக்கலாங்க. அப்படிலாம் பெரும் பிரச்சனையே வந்தாலும் நமக்கு அது ஒரு பிரச்சனையேன்ட்டு தெரியாமல் நல்லபடியாக மூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் வாத்தியார் வந்து எப்பொழுதுமே இந்த முன்னோர்கள் வழிபாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருப்பாங்க. சரி, அதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வியதிபாதம்ன்ட்டு ஒரு அற்புதமான தர்ப்பண சக்தி நாள் இது. இந்த நாள் வந்து இந்த ஆணி திருமஞ்சனத்தோடு சேருது. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த கால அம்சம் எப்படி இருக்குது பார்த்தாச்சுன்னா, இது ஆணி திருமஞ்சனம் நாளில் வருவதனால இளநியை கொண்டு தர்ப்பணம் பண்ண சொல்கிறாரு. நிறைய பேர் யோசிக்கலாம், இளநியை கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் விட்டு அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணலாமான்ட்டு. ஸோ அது வந்து எப்பொழுதுமே அவ்வளோ உத்தமமாக இருக்காது. Because இளநியோட அதிமகா விசேஷமே அது ஒரு கண்படா தீர்த்தம், யாரோட கண்லேயும் படாமல் உள்ள மறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான தெய்வ அனுகிரகம் மிகுந்த ஒரு தீர்த்தம் தான் இளநி. ஏன்னா அதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்தா தான் தெரியும். அதுக்கு வரைக்கும் அது யாருக்கிட்டையுமே தெரியும், யார் கண்ணுக்கும் தெரியாமல் இருந்த ஒரு தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை எப்பொழுதுமே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணால் கூட அங்கே அந்த இடத்துலையே ஓப்பன் பண்ணி அப்படியே தான் கொட்டி அந்த இளநியை கொட்டி அபிஷேகம் பண்ணுறது தான் உத்தமம். இந்த ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதுக்கப்புறம் எடுத்து கொட்டுறதுல அவ்வளோ சிறப்பு இருக்காது. அதுபோல் தான் தர்ப்பணத்துக்கும். அந்த நேரம் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கூட எள்ளும் எள்ளை நீங்கள் கையில் வச்சுட்டு தர்ப்பணத்துக்குரிய எளிய நம்ம வாத்தியார் அருளிய தமிழ் மந்திரங்களை சொல்லி நீங்கள் தர்ப்பணம் பண்ணலாம். அந்த இளநீ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கூட, ஏன்னா ஜலம் மாதிரி கொட்ட முடியாதே இளநீ விற்கிற விலைக்கு அப்படின்ட்டு யோசிக்கலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் ஒரு தர்ப்பணம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று எல்லாம் ரொம்ப சிரமம்ப்பா, முடியாதுப்பா ஒரு ஒரு வாட்டி என்ன போது சரி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சொம்புலேயே விட்டு கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் இது தர்ப்பணத்தில். ரெண்டாவது ஒரு மெத்தடும் இருக்குது இந்த தர்ப்பணத்தில். அதுதான் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஆறு தீபங்கள் சாட்சியாக தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நல்ல சுத்தமான தில தைலம் நல்ல எண்ணெயில் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு, ஏன்னா நல்லெண்ணெய் பிதர்களுக்கு பிரீத்தி இல்லையா, அதெல்லாம் ஒரு ஆறு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்ப உத்தமம். அந்த ஆறு தீபம் நீங்கள் ஏற்றி வச்சு பண்ணுறச்சே அது காலையில் ஒன்பது மணிக்குள்ளே பண்ணுறதுக்கு உத்தமம். ஏன்னா ஒன்பது மணி வரைக்கும் தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு பூரம் திருநட்சத்திரம் இருக்கும். ஆனால் பூரம் வந்து அக்னி வகையை சார்ந்தது இல்லையா. ஸோ அதனால் வந்து காலையில் ஒன்பது மணிக்குள்ளே பண்ணால் ஒரு ஆறு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இளநியை கொண்டு தர்ப்பணம் பண்ணுறது மிகுந்த புண்ணியத்தை நிச்சயமாக தரும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் உறுதிப்பட சொல்கிறோம் உங்களுக்கு குருவர்களால். அதில் என்ன ஏன் இவ்வளோலாம் அப்படி உறுதியாக சொல்கிறீங்களேன்னா, இந்த கிரக சஞ்சாரம் தான் நமக்கு எப்பொழுதுமே மெயின். ஜோதிட ரீதியாக தான் எல்லாத்தையும் மோஸ்ட்லி வந்து வாத்தியார் சொன்ன விஷயங்களை ஜோதிட ரீதியாக அப்படியே அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறது. அதை அதன்படி நீங்கள் பார்த்துங்க. இந்த பூரம் இருக்கு இல்லையா, அந்த பூரம் திருநட்சத்திரத்தில் சந்திரன் பகவான் அந்த நட்சத்திரத்தில் இருந்தால் தான் அந்த பூரம். இந்த நாளுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவானும் அதே நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார் அட் ப்ரெசன்ட். இப்போ அவர் அங்கே சஞ்சாரம் பண்ணால் என்ன, பண்ணலன்னா என்ன அப்படி யோசிக்காதீங்க. அவர் அங்கே பூரத்தில் சஞ்சாரம் பண்ணும் போது வர்க்கோத்தமம் ஆயிடுவார். வர்க்கோத்தமம் ஆயிட்டார்னா அதீத பலம் செவ்வாய் பகவான். ஏன்னா இப்போ கேது பகவான் கூட இருக்கிறனால செவ்வாய் பகவானால் பெரிய கா அனுகிரகம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவர் வர்க்கோத்தமாக இருக்கிறனால இப்போ பண்ணக்கூடிய நம்ம தர்ப்பணத்தோட பலன்கள் நிச்சயமாக நமக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் மிகப்பெரிய அனுகிரகத்தை பண்ணும். ஏன்னா வர்க்கோத்தமன்றது வந்து லேட்டாக அனுகிரகம் பண்ணும், ஆனால் அது மிகப்பெரிய அனுகிரகம். ஏன்னா பூமிகாரகனோட அனுகிரகம் எதுக்கு தேவை? இந்த பூமியில் நிறைய தேவையான அளவுக்கு நமக்கு நிலபுலன்கள், சொத்துக்கள் இதெல்லாம் நல்லபடியாக ஸ்டேபிளாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நிறைய இருக்கணும் அப்படின்ற விருப்பம் ஒவ்வொருவருக்கும் உண்டு இல்லையா?
அதெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி யார்? செவ்வாய் பகவான் தானே. ஸோ அவரோட அனுகிரகம் இந்த நாளில் நிறைய இருக்குது. ஸோ அதை தான் சொல்கிறேன். ரெண்டாவது தர்ப்பணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்னா இந்த பிதர்களுக்குரிய கிரகங்கள் யாருன்னா ராகு கேதுன்றதை நம்ம அடிக்கடிக்கு பார்த்துட்டோம். அதில் கேது பகவானோட சேர்ந்து இருக்கும் இந்த சமயத்தில் தான் நமக்கு இந்த ஒரு தர்ப்பண நாளும் வருது. அதனால் பிதர்களோட ஆசி பன்மடங்காக நிச்சயமாக உண்டு. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த தர்ப்பணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து தெரியாதவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நிறைய பேர் வந்து என்ன பிரச்சனைகளோடு இருப்பாங்க, நிறைய வீடு வாசல் சொத்து தகராறு, எப்போ எங்கே பார்த்தாலும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது இன்றைக்கி. சொத்து இல்லாதவனுக்கு சொத்து இல்லையே பிரச்சனை, சொத்து இருக்கிறவனுக்கு அந்த பங்காளி சண்டை, இப்படி எங்கே பார்த்தாலும் ஒரு இந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்ம இங்கே பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வரக்கூடிய காலங்களோட கிரக நிலவரங்கள்லாம் பார்த்தாச்சுன்னா பூமாதேவியே மிகப்பெரிய ஒரு நமக்கு ஏதோ ஒன்று டிசார்டர் கொடுத்துருவாளோ அப்படின்ற மாதிரி பயப்படுற மாதிரி சில கிரக மூமெண்ட்ஸ்லாம் நடந்துன்னு இருக்குது. நம்ம அதை நினச்சி பயந்துன்னு இருக்கோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சமயத்தில் இந்த செவ்வாய் பகவானோட அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி நம்ம இந்த ஒரு அற்புதமான தர்ப்பணத்தை முடிச்சிடணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது திருமஞ்சனம் நடராஜா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம முன்னையே பார்த்தோம் இல்லையா, அந்த நடராஜாக்கு திருமஞ்சனத்துக்கு ஏதேனும் உங்களால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம், ஒரு பன்னீர் பாட்டிலாவது அட்லீஸ்ட் வாங்கி கொடுத்துருங்க. நிச்சயமாக பெரிய அனுகிரகங்க. ஏன்னா இந்த நடராஜாக்கு ரெண்டு உற்சவங்க. ஒன்று அந்த மார்கழியில் ஆதிரை திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆணியில் திருமஞ்சனம். அந்த இந்த ரெண்டு உற்சவங்கள்லையும் நீங்கள் பாருங்கள், மார்கழியில் கூட தரிசனம் தான் முக்கியம். ஆருத்ரா தரிசனன்ட்டு தான் சொல்லுவா, அதை வேறு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்ல மாட்டாங்க. மா மார்கழியில் ஆருத்ரா தரிசனம். பட் ஆனால் ஆணியில் நீங்கள் பாருங்கள், அதுதான் திருமஞ்சனம். திருமஞ்சனம்ன்றது ஒன்றும் இல்லைங்க, சுவாமிக்கு ஜலத்தை கொண்டு அவரை ரொம்ப அதிகப்படியான அபிஷேக திரவங்களை கொண்டு அவரை சந்தோஷப்படுத்துறது. அவரை சந்தோஷப்படுத்துறது ஏன் எதுக்குன்ட்டு யோசிக்கிறீங்களா? இந்த ஒட்டுமொத்த இயக்கம் அடியன் பேசுறது, நீங்கள் கேட்குறது, நம்ம இருதயம் துடிக்கிறதுலேருந்து இந்த பிரபஞ்சம் இயக்கம் எல்லாமே நடராஜாவோட நாட்டியத்தில் தான் அடங்கி இருக்கிறதா வாத்தியார் எப்பொழுதுமே குறிப்பிட்டு சொல்வார். இந்த இயக்கங்கள் அனைத்துமே வந்து எப்பொழுதுமே சீராக இருக்கணும். ஜஸ்ட் இந்த பூமி ஒரு ஒரு செகண்ட் அப்படி நின்று மறுபடியும் சுற்ற ஆரம்பித்தா என்ன நம்மளோட நிலைமை யோசிச்சு பாருங்க. ஸோ அது மாதிரி எதுவுமே இல்லாமல் இயற்கை அனைத்தும் சீராக இருக்கணும், நம்மளும் நம்ம லைஃபு வாழ்க்கை எல்லாம் சீராக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான முக்கியம் ஆறு அபிஷேக தினங்கள் இருந்தாலும் நடராஜாக்கு இந்த ரெண்டும் வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்று மார்கழி ஆதிரை அண்டு ஆணி திருமஞ்சனம். அதனால தான் சுவாமிக்கு உங்களால் முடிஞ்ச போகிற போக்கில் காலைல ஆஃபீஸ் போகும்போது கூட யார்கிட்டயாவது கொடு சொல்லியே கொடுத்து இல்லை சம்திங் யாராவது பண்ணுறாங்களா. சச்சங்கம் மீன்ஸ் இப்போ என்னென்னா எல்லாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அப்போது ஒரு நல்ல உத்தமமான ஆளாக இருக்கணும். ஏன்னா அதுதான் இப்போதைக்கு ரொம்ப மெயின். அந்த உத்தமமான அடியார்கிட்ட எப்போ இந்தப்பா ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா இந்த அபிஷேகத்துக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போனால் கூட ஓகே தான். நம்மளோட வேலை அன்னைக்கு நம்மளும் நடராஜாவோட அபிஷேகத்தில் கலந்துண்டோம், அவ்வளோதான். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துங்க. இதில் இன்னொரு ஒரு பெரிய ஹைலைட்டே என்னென்னா, அன்றைக்கி கண்டிப்பாக கோமுகம் வாய்ப்பு இருக்கிறவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்க போய் ஒரு கோயில் கோமுகத்தை சுத்தம் பண்ணுறது, குறிப்பாக பழமையான ஆலயங்களில் உள்ள கோமுகத்தை சுத்தம் பண்ணுறது, கோயில் கோமுகத்தை சுத்தம் பண்ணுறது சோகங்கள் நிவர்த்தி அடையுங்க. ஏன்னா அல்டிமேட்டாக இங்கே வந்தாச்சு பாருங்க. சோகங்கள்ன்றது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட உத்தமமாக இருக்கக்கூடிய ஆளுக்கும் உண்டு, அதர்மமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் உண்டு. இந்த சோகம் இல்லாத மனுஷன் யாரும் இருக்கா? ஸோ அதனால் அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சமயத்தில் வரக்கூடிய சோகங்களும் தடைபடும், சோகங்கள் நிவர்த்தி கிடைக்கும்ன்றது ஒரு நாள் எப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த அமிர்த யோகம் கூடிய வேலையில் பொதுவாகவே கோயில் கோமுகம் சுத்தம் பண்ணால் அவங்களுக்கு சோக நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்றாரு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அமிர்த யோகமும் இருக்குது காலையில் ஒன்பது மணிக்கு மேலே, ப்ளஸ் ஆணி திருமஞ்சனத்தோட அந்த அபிஷேக தீர்த்தம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கனால கோயில் கோமுகங்களை சுத்தம் பண்ணுறது நம்ம வாழ்க்கையில் இதுகாலம் இருக்கும் சோகமும் இனி எதிர்காலத்தில் வரக்கூடிய சோகமும் நல்லபடியாக வந்து தீர்வு கிடைக்கும். ஓம்.